மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் நான் பார்த்து ரொம்ப வியந்த, ரொம்ப பிரமித்த விஷயம் ஒன்று என்னென்னா, இப்போ நம்ம ஊர் கோயில் பக்கத்துலலாம் ஏதாவது யாராவது இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கோயிலை மூடிடுவாங்க. அந்த பணத்தை எடுக்கிற வரையிலும் அந்த கோயில் மூடப்பட்டிருக்கும். அவங்க எடுத்ததுக்கப்புறம் கூட கோயிலை சுத்தமாக கழுவிட்டு, சாமியை கழுவி அதுக்கப்புறம் தான் அபிஷேகம்லாம் பண்ணி தான் கோயிலை ஓப்பன் பண்ணி இப்போது சாமியை வந்து பார்க்க விடுவாங்க. ஆனால் நான் மலையனூர் கோயிலில் பார்த்துருக்கேன், 2 முறை அமாவாசை டைமில் கோயிலில் வந்து பணம் எரியுது. அந்த அம்மாவுக்கு பூஜை நடக்குது, மக்கள் போகிறாங்க வரிசை வரிசையாக. நெருப்பு, நான் என்ன நினச்சேன், நெருப்பு மெரிக்கிறதுக்காக கட்டையெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க போல இருக்குது. கோயிலுக்குள்ளே யாராவது பணம் எரியும்னு நம்ம நினச்சி பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? அப்படி நான் பார்த்து ரொம்ப வியந்து போனேன். அப்புறம் பார்த்தா அது பணம் எரிஞ்சிருக்கு. அது பக்கத்துலேயே ஜனங்க அவ்வளோ லைனாக போகிறாங்க, சாமியை பார்க்க வராங்க. அமாவாசை டைமில் அந்த அம்மனை பார்க்கறது, கருவறையை பார்க்கணுன்னா சுத்தமாக முடியாத காரியம். ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகும். சாதாரணமாக அந்த அம்மா ஊஞ்சலை பார்த்துட்டு வரும்போது அவ்வளோ ஒரு நெரிசல் இருக்கும், கூட்டம். அந்த தெருவே அப்படி ஜனம் பயங்கர கூட்டமாக, நடக்கவே முடியாது, அந்த மாதிரியான நெரிசல் இருக்கும். வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் அப்படி வராங்க அந்த அம்மாவை பார்க்க. ஒரு சுடலையில் சுடுகாட்டில் அந்த அம்மா கோயில் கொண்டு வர மக்களை அப்படி ஒரு அற்புதமாக அந்த அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பேய் பிசாசு, பில்லி சூனியம், நோய் நொடி, குழந்தையின்மை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு அந்த கோயிலை நாடி வராங்க மலையனூர் அங்காளியை. அந்த அம்மா எனக்கு அதுதான் ரொம்ப வியந்து போன விஷயம். நான் எந்த கோயிலையுமே பார்க்கல இந்த மாதிரி போனோம் எரியறத, அந்த கோயிலில் தான் பார்த்துருக்கேன். அதுவும் அமாவாசைக்கு அம்மா 2 அமாவாசை பார்த்துருக்கேன் நான். அந்த அம்மாவுடைய கருணை, அந்த அம்மாவுடைய ஒரு சின்ன ஸ்மெல்லு கூட வரலங்க. நான் வந்து ஒரு பிணம் எரியறதா நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு கெட்ட ஸ்மெல் கூட கிடையாது. அப்படி ஒரு அற்புதமாக அந்த நிகழ்வு பார்த்தேன் நான். ஆனால் நான் எங்கேயுமே நான் சுடுகாட்டில் கூட நான் பார்த்ததில்ல. அந்த கோயில் பக்கத்துலேயே அப்படி எரியும் போது அது பணம் தானே நம்ம தெரியாமல் நானும் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் அந்த இடத்துல. அந்த அம்மாவோட கருணை எப்படிப்பட்டது பாருங்கள். ஒரு சின்ன கெட்ட நாத்தமும் இல்லை, மக்கள் பக்கத்தில் யாரும் பயப்படவும் இல்லை. அவங்க மாட்டு கோயில் பார்க்குறாங்க, போகிறாங்க, லைனாக போய் சாமியை பார்க்குறாங்க. சாமியை பார்க்குறதுலையே தான் ஜனங்க வந்து அவ்வளோ இதுவாக இருந்தாங்க. அந்த அம்மாவோட கருணையை சொல்ல வார்த்தையால் சொல்லவே முடியாது.